இலங்கையை பொறுத்தவரையில் ஊடகவியலாளர்களை படுகொலை செய்வது என்பது சாதாரணமான ஒரு நடைமுறையாக மாறி நீண்ட காலமாகிவிட்டது. எந்த ஒரு ஊடகவியலாளரையும் யாரும் படுகொலை செய்துவிடலாம். ஆனால் குற்றவாளிகள் ஒருபோதும் தண்டிக்கப்பட மாட்டார்கள். இதுதான் இலங்கையின் நியதி. இலங்கையில் அண்மை காலமாக 34 ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். 3 சிங்கள ஊடகவியலாளர்கள், ஒரு முஸ்லிம் ஊடகவியலாளர், மிகுதி 30 பேரும் தமிழ் ஊடகவியலாளர்கள். ஊடகவியலாளர்களை படுகொலை செய்த யாருமே நீதியின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட்டதான வரலாறு இலங்கையில் இல்லை என்பதுதான் மிகப்பெரிய கொடுமை. அரசை கேள்வி கேட்பவர்கள் மாத்திரமல்ல, அரசியல் தலைவர்களின் ஊழல்களை அம்பலப்படுத்துகின்றவர்கள் மாத்திரமல்ல, அரச தலைவரின் மனைவி பற்றி செய்தி எழுதியதற்காகவெல்லாம் கூட ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்ட வரலாறு எல்லாம் இலங்கை என்கின்ற சிறிய நாட்டில் இருக்கின்றது. ரிச்சர்ட் டி சொய்சா என்கின்ற பிரபல்யமான ஊடகவியலாளர் 1990ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி அன்று அவரது வீட்டில் வைத்து ஆயுதம் தாங்கிய சிலரால் பலவந்தமாக கடத்திச் செல்லப்பட்டு ஒரு இரவு முழுவதும் கடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டு அவரது தாடை அடித்து உடைக்கப்பட்டு தலையிலும் வாயிலும் சுடப்பட்டு கொல்லப்பட்டார். அவரது உடல் உலங்கு வானூர்தியில் கொண்டு செல்லப்பட்டு மொரட்டுவ கடலில் வீசி எறியப்பட்டு மொரட்டுவ கடற்கரையில் கரையொதுங்கிய நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. ரிச்சர்ட் டி சொய்சா கொல்லப்பட்டதற்கு பல காரணங்கள் கூறப்பட்டாலும் அப்பொழுது ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக இருந்த ரணசிங்க பிரேமதாசாவின் மனைவி ஹீமா பிரேமதாச டென்னிஸ் விளையாடிக் கொண்டிருந்த போது அவரை டென்னிஸ் வீரர்கள் அணியும் குட்டைப்பாவாடையோடு ரிச்சர்ட் டி சொய்சா புகைப்படம் எடுத்து வெளியிட்டதும் ஒரு காரணமாக கூறப்பட்டது. அந்த படுகொலை நடந்து 3 மாதங்களின் பின்னர் பிரேமதாசாவின் பொதுக்கூட்டம் ஒன்று தொலைக்காட்சியில் காண்பிக்கப்பட்ட போது ரிச்சர்ட் டி சொய்சாவை வீட்டில் வைத்து கடத்திச் சென்ற நபர்கள் பிரேமதாசாவின் அருகில் போலீஸ் சீருடை அணிந்து நின்றதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார் ரிச்சர்ட் டி சொய்சாவின் தாயான மனோன்மணி சரவணமுத்து.
ரிச்சர்ட் டி சொய்சாவை வீட்டில் வைத்து அடித்து இழுத்துச் சென்ற sri lanka காவல்துறையின் ASP தரத்திலான லால் பிரியந்த தர்மஸ்ரீ ரஞ்சகொட என்கின்ற உயர் அதிகாரிதான் என்று அவரது தாயார் அடையாளம் காண்பித்தார். ரிச்சர்ட் டி சொய்சாவின் படுகொலையில் அந்த காலத்தில் ஜனாதிபதி பிரேமதாசாவின் பிரத்யேக பாதுகாப்பு பிரிவுக்கு பொறுப்பாக இருந்த சிரேஷ்ட அதிகாரியான ரோனி குணசிங்க, ASP Lal Sriyantha Dharmasiri Ranjagoda, crime பிரிவின் OIC-யாக அந்த நேரத்தில் கடமையாற்றிக் கொண்டிருந்த கம்லத் கெதர தேவசுந்தர, சார்ஜென்ட் மகா வெறியராகிய சரத் சந்திர போன்றவர்கள் ரிச்சர்ட் டி சொய்சாவின் தாயினால் அடையாளம் காண்பிக்கப்பட்ட போதும் அவர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ரிச்சர்ட் டி சொய்சாவின் தாயார் ஒரு தமிழ் பெண். தனது மகனின் மரணத்திற்காக நீதி வேண்டி பல வருடங்கள் போராடினார். குற்றவாளிகள் தண்டிக்கப்படாத நிலையில் 2001ஆம் ஆண்டு அந்த தாயார் மரணமடைந்தார். ரிச்சர்ட் டி சொய்சாவின் வழக்கு 16 வருடங்கள் நடைபெற்று கடைசியில் குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள், ஒரே ஒருவரை தவிர. அந்த நபரை தெய்வம்தான் நின்று கொன்றது என்று கூறுவது பொருத்தமாக இருக்கும். பிரேமதாசாவின் பிரத்யேக பாதுகாப்பு பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவரும் ரிச்சர்ட் டி சொய்சாவினது படுகொலையின் பிரதான சூத்திரதாரியாக குற்றஞ்சாட்டப்பட்டவருமான ரொனி குணசிங்க ஒரு தற்கொலை குண்டு தாக்குதலில் அகப்பட்டு உடல் சிதறி பலியானார். 1993ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி மேதின ஊர்வலத்தில் ஜனாதிபதி பிரேமதாசாவை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்ட தற்கொலை தாக்குதலில் ரொனி குணசிங்க கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சரி, இப்பொழுது கோட்டாபாய ராஜபக்சவினால் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்ற ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை விடயத்திற்கு வருவோம். லசந்த விக்ரமதுங்க ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிராந்தி பற்றி ஒரு செய்தி வெளியிட்டது பற்றியும், அதற்கு மஹிந்த ராஜபக்ஷ நேரடியாகவே அவருக்கு கொலை அச்சுறுத்தல் விடுத்தது பற்றியும் கடந்த உண்மைகள் நிகழ்ச்சியில் விரிவாக பார்த்திருந்தோம். லசந்தவை குறிவைத்த கொலை வேட்டை ஆரம்பமானது. பொதுவாகவே ஊடகவியலாளர்களுக்கு இருக்கின்ற கெட்ட குணம் என்னவென்றால், எப்பொழுதெல்லாம் அவர்கள் அச்சுறுத்தப்படுகின்றார்களோ அந்த அச்சுறுத்தல் வருகின்ற திசையை நோக்கியே ஓட ஆரம்பித்து விடுவார்கள். தம்மை நோக்கி வருகின்ற அச்சுறுத்தலில் இருந்து விலகி ஓடாமல் அந்த அச்சுறுத்தலை எதிர்கொண்டு முன்னரை விட வேகமாக ஓடத் தொடங்கி விடுவார்கள். லசந்தவும் அப்படித்தான் மஹிந்தவை நோக்கி அவரை எதிர்கொண்டு ஓடினார்.
மஹிந்த தன்னை குறிவைக்கின்றார் என்று தெரிந்திருந்தும் எந்த நிமிடம் வேண்டுமானாலும் தனது உயிர் காவு கொள்ளப்படலாம் என்று நன்கு தெரிந்திருந்தும் கூட மஹிந்த ராஜபக்சவை குறிவைத்து அவர் தொடர்ச்சியாக தனது ஊடகப் பேனாவை நீட்ட ஆரம்பித்தார். 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்தில் 500 மில்லியன் ரூபாய் செலவு செய்து ஒரு ஆடம்பர நிலக்கீழ் பங்கர் அமைக்கப்படுவதாக லசந்த தனது சண்டே லீடர் பத்திரிகையில் செய்தி வெளியிட்டிருந்தார். 2006ஆம் ஆண்டு 500 மில்லியன் ரூபாய் என்பது மிகப்பெரிய தொகை. இலங்கையில் ஒரு மோசமான யுத்தம் ஆரம்பமாகி நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் படை வீரர்கள் இறந்து கொண்டிருக்க, முன்னணி களமுனைகளில் நின்று போர் புரிந்து கொண்டிருக்கின்ற படை வீரர்களுக்கு கவச ஆடை வாங்குவதற்கு போதிய பணமில்லாமல் படைத்துறை தடுமாறிக் கொண்டிருக்கின்ற நிலையில் இத்தனை மில்லியன் செலவு செய்து அரச தலைவர் ஒரு ஆடம்பர நிலக்கீழ் பாதுகாப்பு அரணை உருவாக்குவதாக வெளிவந்த செய்தி மஹிந்த அரசாங்கத்தை மிகுந்த சங்கடத்திற்கு உள்ளாக்கியிருந்தது. தனது எழுத்தின் மூலம் லசந்த தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கின்றார் என்று கூறி அவரது பேனாவை சட்ட ரீதியாக முடக்குவதற்கு முயற்சித்தார் மஹிந்த ராஜபக்ஷ. இலங்கையில் அப்பொழுது நடைமுறையில் இருந்த அவசரகால சட்டத்தை பயன்படுத்தி லசந்தவை கைது செய்து அடைத்து வைப்பது பற்றிய ஆலோசனையை அப்போதைய சட்டமா அதிபருடன் அவர் மேற்கொண்டும் இருந்தார். இலங்கையின் குற்றப்புலனாய்வு பிரிவு சட்டமா அதிபருடன் ஆலோசனை நடத்தி ஊடகவியலாளர் லசந்தவை கைது செய்ய இருப்பது பற்றிய செய்தி வெளியானதை தொடர்ந்து பெருந்தொகையிலான மக்கள் சண்டே லீடர் பத்திரிகையின் அலுவலகத்திற்கு முன்பாக திரண்டு லசந்தவை கைது செய்ய அனுமதிக்க மாட்டோம் என்று ஆர்ப்பாட்டம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இலங்கையின் எதிர்க்கட்சிகள், உள்ளூர் மற்றும் சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் அரசாங்கத்திற்கு கடுமையான அழுத்தங்களை கொடுக்க லசந்தவை கைது செய்யும் முயற்சியை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது அரசாங்கம். இவை அனைத்தும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க லசந்த விக்ரமதுங்கவின் உயிரையே காவு வாங்கக்கூடிய ஒரு தகவல் லசந்தவை வந்தடைந்தது. அந்த தகவலை மேலும் மேலும் தோண்டிய போது ஒரு பெரிய செய்தி புதையல் கிடைத்தது லசந்த என்கின்ற ஊடகவியலாளருக்கு. இராணுவ கொள்வனவில் மிகப்பெரிய ஊழல் ஒன்று இடம்பெற்றதை கண்டுபிடித்தார் லசந்த விக்ரமதுங்க. பல மில்லியன் ரூபாய் ஊழல். அதுவும் மிகப்பெரிய யுத்தம் வடக்கு கிழக்கில் நடைபெற்றுக் கொண்டிருந்த சமகாலத்தில் இராணுவ கொள்வனவில் நடந்த அந்த ஊழல் செய்தி ராஜபக்ஷ குடும்பத்தையே ஆட்டங்காண வைத்திருந்தது. கிட்டத்தட்ட யுத்தம் நிறைவடையும் தருவாயில் இருந்த நேரத்தில் வெளிவந்த அந்த ஊழல் செய்தி ராஜபக்சக்களின் தலைகளின் பின்னால் அந்த நேரத்தில் வரையப்பட்டிருந்த ஒளிவட்டத்தை உடைத்துவிடும் என்று கலங்கி நின்றார்கள் ராஜபக்ச குடும்பத்தினர்.
அந்த ஊழல் குற்றச்சாட்டு பற்றியும், அந்த ஊழல் குற்றச்சாட்டில் கோட்டாபாய எப்படி அகப்பட்டார் என்பது பற்றியும், சண்டே லீடர் பத்திரிகையில் வெளிவந்த ராஜபக்சக்களின் அந்த ஊழல் விவகாரம் லசந்த விக்ரமதுங்க என்ற தலை சிறந்த ஊடகவியலாளனின் உயிரை எப்படி காவு கொண்டது என்பது பற்றியும் அடுத்த உண்மைகள் நிகழ்ச்சியில் விரிவாக நாம் ஆராய இருக்கின்றோம். லசந்த படுகொலை செய்யப்படுவதற்கு 3 தினங்களுக்கு முன்னர் ஒரு கிளைமூர் தாக்குதலில் லசந்த குறிவைக்கப்பட்டது பற்றியும் நாம் ஆராய இருக்கின்றோம். ஊடகவியலாளர்களை படுகொலை செய்த அரச தலைவர்களை எப்படி அடுத்தடுத்து ஆட்சிக்கு வந்த அரச தலைவர்கள் காப்பாற்றி தப்பு வைத்தார்களோ, தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் லசந்த விக்ரமதுங்கவை படுகொலை செய்த குற்றவாளிகளை காப்பாற்றுவாரா அல்லது அவர்களை தண்டித்து நீதியை நிலைநாட்டுவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
Who is Lasantha Wickrematunge? He is just another <laughs> person. There are so many murders in everywhere. In the whole world there are murders. Why are you asking about Lasantha? Who is Lasantha? He is somebody who was writing to a tabloid.
Yeah, but you know what's been said by, but you know what's been.
Who is he? I'm not concerned about that. The people are, and these, why are people are so worried about one man?